உடம்புல இருக்க சாமிக்கு எது சேராது? என் உடம்புல சாமி இருக்குங்க, நான் ஒரு சாமியாடி, என் மேல தெய்வம் வருது, பரிபூரணமா ஆடுறேன், அந்த தெய்வத்தால நல்ல அருள்வாக்கு சொல்றேன் அப்படிங்கிறப்ப எனக்கு என் மேல இருக்க சாமிக்கு என்ன சேராது அப்படிங்கிறதா இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட, சாமியாடி பெருமக்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அவங்க சாமியை நான் அனுதினமும் என் தெய்வத்தை நான் சுமக்கிறேன், என் தெய்வத்தை நினைச்சு நான் வாக்கு அருள் வாக்கு சொல்லி வர்றேன், என் தெய்வத்துக்கு பூசை புனஸ்காரம் நான் பண்ணி வர்றேங்கிறது ஒண்ணு. இல்லைங்க, வாரத்துல செவ்வாய் வெள்ளி தான் நான் அந்த சாமியை நினைக்கிறேன், விரதம் பிடிக்கிறேன், அந்த சாமியை நினைச்சு வாக்கு சொல்லி வர்றேன் அப்படிங்கிறது ஒண்ணு. இல்லைங்க, மாசத்துல அமாவாசை பௌர்ணமி அந்த நாள்ல தான் என் சாமியை நினைக்கிறேன், என் சாமியை வணங்கி நான் விரதம் பிடிச்சி பூசை புனஸ்காரம் கொடுக்குறேன் அப்படிங்கிறது ஒண்ணு. இல்லைங்க, குலசாமி கோயிலுக்கு போகும்போது தான் நாங்கள் காப்பு கட்டி விரதம் பிடிப்போம், அப்பதான் அந்த சாமியை ஆடுவோம், மற்ற நேரம் அந்த சாமியை நினைக்க மாட்டோம், அந்த சாமியை அருள் வாக்கு சொல்ல மாட்டோம். குலசாமி கோயிலுக்கு போகும்போது விரதம் பிடிப்போம், அந்த எல்லையில சாமி வரும், சாமி ஆடுவோம், இதுதான் அப்படின்னு இருக்கிற மக்கள் இது மாதிரி நிறைய ஒரு சில வகைகள் இருக்கு. சரி, இன்னைக்கு நான் சொல்ல போறது யார் யார் எப்படி எப்படி இருந்தாலும் நான் சொல்ல போறது எல்லா மக்களுக்கும் பொருந்தும். சரிங்க, ஒண்ணுன்னா வருவோமே. நான் அனுதினமும் நான் சாமியை நினைக்கிறேன், சாமியை வணங்குறேன், சாமியை சொல்லி நான் அருள் வாக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அது போன்ற பெருமக்கள் எப்படி இருக்கணும்? பத்திய சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. எப்படி பத்திய சாப்பாடு? அதாவது அந்த அறு சுவையில அந்த அறு சுவை எப்படி உப்பு, காரம், புளிப்பு இது எல்லாமே அளவுக்கு அதிகமாக சேர்க்காம அளவோட சேர்த்து வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாம பாகக்காய் சேர்க்கக்கூடாது, சுரக்காய் சேர்க்கக்கூடாது, அதே சமயம் சுண்டக்காய் சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி கீரை வகைகள்ல அகத்தி கீரை, மிளகு தக்காளி கீரை, இது போன்ற கசப்பு சார்ந்த எந்த ஒரு பொருட்களும் உடம்புல சேர்க்கக்கூடாது. நம்ம உடம்புக்கு சேர்ந்துக்கிறோம், உள்ள இருக்கிற நம்ம சாமிக்கு அது ஒரு ஒவ்வாமையை கொடுத்துரும். இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, என் சாமி எனக்குள்ள இருக்கிற சாமிக்கு எது சரியோ அதுதான். இப்போ ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு படையில கொடுப்பாங்க. அந்த படையில நம்ம எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு உண்மையான நிகழ்வை அனுதினமும் தெய்வத்தை சுமந்து வர்ற சாமியாடிகளுக்கு உண்மையை சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு சாமியாடி இருக்காரு. அந்த சாமியாடிக்கு இது தெரியல, இது தெரியலங்கிறத தெரியாம செய்யற தப்பா சாமி மன்னிச்சுக்கிறோம், தெரிஞ்சே செய்யற தப்பத்தான் ஏத்துக்காது. அப்ப அவர் என்ன பண்றாரு, இந்த அவகோடான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவகோடானா பட்டர் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. அந்த பழம் பழுக்கணும். பழுத்தாதான் நல்லா அந்த பழம் நல்லா உடம்புக்கு நல்லது, இதயத்திற்கு எல்லா உடம்புக்கு ரொம்ப மிகச்சிறந்த பழம், அதே சமயம் ரொம்ப சுவையான பழம். ஆனா அந்த பழம் என்ன ஆகும் அப்படின்னா பழுக்கணும்.
பழுக்காம இருந்துச்சு அப்படின்னா அந்த பழம் என்ன பண்ணோம்னா, அந்த பழத்துல இருந்து ஒரு சில ஒரு பால் போன்ற ஒரு பால் அதுல உருவாகும். அதனால கசக்கம். குழந்தையில இருந்து பெரியோர்கள் யாரும் பழுக்காம சாப்பிட்டாங்க அப்படின்னா வாந்தி எடுத்துருவாங்க. இது எல்லாத்துக்குமே பழுத்துச்சு அப்படின்னா அதோட சுவைக்கு ஈடே கிடையாது, அவ்வளோ அழகா இருக்கும் அந்த அவகோடா அப்படிங்கிற அந்த பழம். அப்ப அவர் என்ன பண்றாரு, அந்த சாமியாடி அவர் என்ன பண்றாரு, அந்த பழத்தை பழுத்துருச்சு அப்படின்னு நினைச்சு அந்த பழத்தை வெட்டும்போது அந்த பழம் பழுக்கலை, பழுக்கலையே வெட்டிட்டோமே, இது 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 வீணா போயிருமே அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, அந்த பழத்தை அவர் எடுத்து வீணா போயிடக்கூடாது, பணம் போட்டு நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு என்ன பண்றாரு, அந்த பழத்தை சாப்பிட்றாரு. பழுத்து, அதாவது என்ன சொல்றா, ஒரு உதப்பழமா இருக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, பழுக்கிற தருவாயில அந்த நேரத்துல அவரு அதை எடுத்து அவர் சாப்பிட்டாரு. அவர் சாப்பிடும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பழத்துல அந்த பால் உருவாயிருது. அந்த பால் ஒரு கசப்பு தன்மையை உருவாயிருது. அப்ப அவர் என்ன பண்றாரு, அவர் சாப்பிட்ட உடனே அவருக்கு எதுவும் செய்யலை. அவர் என்ன பண்றாரு, மதியான நேரம் கொஞ்ச நேரத்துல தூங்குறாரு. உள்ள இருந்த சாமி எப்படி அவர் உடல் ஏத்துக்குச்சு, அந்த வயசை அந்த உடல் ஏத்துக்குச்சு. உள்ள இருக்க சாமிக்கு ஒரு உவாமையை கொடுத்து எப்படி செய்யுது அப்படின்னா, அந்த சாமி ஒரு கணம் அவருக்கு அசரீதி வாக்கு, அந்த சாமி வாந்தி எடுக்கிற மாதிரி ஒரு கனவு, அசரீதி கனவு. முழிச்சு பாக்குறாரு, முழிச்ச கனவு இவருக்கு மேலாம்னா வாந்தி. அதாவதுங்க எல்லாருக்குமே சாப்பிடக்கூடாதுதான், பழுத்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். ஆனா இருந்தாலும் அவர் சாப்பிட்டாரு, அவருக்கு ஒன்றும் தெரியல. ஆனா உறங்கும் போது அவருக்கு தெரியல, ஆனா அவருக்குள்ள இருக்கிற அந்த சாமி அதை உணர்ந்ததுனால என்னாச்சு அப்படின்னா, அந்த ஒரு ஒவ்வாமையை ஏற்படுத்தி அந்த இடத்துல ஒரு வாந்தி அவருக்கு உருவாயிரு. இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, கசப்பு சார்ந்த உணவுகள், பழங்கள், காய்கறி வகைகள் நாம சேர்க்கிறது சரியல்ல அப்படிங்கிறதுக்காகத்தான் இது. சரிங்க, இதே மாதிரி எல்லாருக்கும் அனுதினமும் தெய்வத்தை நினைச்சு வணங்கி வர்றவங்களுக்கு சரி, வெள்ளி செவ்வா அது போன்று விரதம் பிடிச்சு வர்ற அந்த சாமியாடி ஒரு மக்களுக்கு இது பொருந்தும். சரி, அதே மாதிரி நான் வருஷத்துல ஒரு தடவை, இல்லை மாசத்துல ஒரு தடவை, அமாவாசை பௌர்ணமி இல்லை அப்படின்னா வருஷத்துல ஒரு தடவை அப்படிங்கிற பட்சத்துல விரதம் பிடிக்கிற நாட்கள்ல நாம இது போன்று நாம கசப்பு சார்ந்த உணவுப் பொருட்கள் நாம எடுக்காம இருக்கலாம். ஆனா மற்ற நாட்களை நம்ம எடுக்கலாம், தாராளமா எடுக்கலாம். கசப்புங்கிறது நமக்கு ஒரு உடம்புல ஒரு கிருமி நாசினி தான், அதுவும் நமக்கு தேவை. அந்த கசப்பு சுவையும் நம்ம உடம்புக்கு தேவைதான். மற்ற நாட்கள்லாம் எடுத்துக்கலாம். அந்த தெய்வத்தை நினைச்சு கங்கணம் கட்டி அந்த தெய்வத்துக்கு காப்பு கட்டி நாம விரதம் பிடிக்கும் போது இது போன்று கசப்பு சார்ந்த உணவுப் பொருட்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சுரக்கெல்லாம் சேர்க்கவே கூடாது. சரிங்க, இது இல்லாம வேற என்ன அப்படின்னா, என் மேல வர்ற சாமி சைவம் அப்படின்னா நான் சைவமா இருக்கேன், ஆனா நான் அசைவம் சாப்பிட்றேன். சாமி வந்து ஆடும்போது நான் என் மேல சைவம் சாமி வருது அப்படின்னா சாமி விட்டுரும். இப்ப என் மேல வருது ஒரு சாமி வருது, அந்த சாமி சைவம் தான் சேரும், சைவம் தான் எடுக்கும். அப்பதான் புதுசா நான் சாமி ஆடுறேங்கிற பட்சத்துல சாமி ஆடி நான் விரதம் பிடிக்கிற நாட்கள்ல நான் சரியா தான் இருப்பேன். அதனால அந்த சாமி ஏத்துக்கிறோம். அந்த சாமி வளர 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 ஒரு காலம் வரும்போது ஒரு காலகட்டத்துல அந்த சாமி ஆடியவே சைவமா முழுமையா மாத்தி நிப்பாட்டிடும். அசைவம் விரும்புவாரு, அசைவம் சாப்பிடுவாரு, அது அசைவம் அவருக்கு பிடிக்கும். அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு அந்த சாமி அவருக்குள்ள வளர வளர ஊக்கமாக ஆக ஒரு காலம், ஒரு வருடம், 3 வருடம், 5 வருடம், 10 வருடம் கழிச்சு கூட அந்த காலகட்டத்துல என்ன ஆகும், அந்த சாமி எப்படி இருக்கோ, சைவமா இருக்கோ, அசைவத்தை ஏற்காம சைவமா இருக்கோ, அதே மாதிரி அந்த சாமியாடியும் மாறிடுவார். சத்தியமான உண்மை. அந்த தெய்வம் மாற்றி அமைச்சிடும். அதுக்காக நம்ம இப்படி சாப்பிட்டோமே, நமக்கு அந்த ஒரு சுவையை மறக்க முடியலையே, நாம விரும்பி சாப்பிட்டோமேங்கிற ஏக்கம் அவருக்குள்ள இருக்காது. அந்த கலக்கம், அந்த வருத்தமே இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவரே அதை வெறுத்து, கொஞ்சம் கொஞ்சமா அதை அவரே அவர் தவிர்த்து, அது மேல அந்த உணவின் மேல தன்னுடைய ஈமான்னு சொல்லுவாங்க, ஈமான் துடிக்குமா. நானே விரும்பலாட்டாலும் எனக்குள்ள இருக்க ஈமான் அதை விரும்புமா, அந்த அசைவத்தை விரும்புமா. அந்த ஈமானே துடிக்காத அளவு அந்த சாமி மாத்தி கொண்டு வந்துடும். அப்ப அந்த காலகட்டத்துல அவரே அந்த சைவம் எவ்வளவு சுவையா வந்து முன்னாடி கொடுத்தாலும் அதை அவங்க ஏற்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சாமி அவங்கள அவ்வளவு அழகா உருவாக்கி நிப்பாட்டி வச்சிடும். சரிங்க, இது இல்லாம வேற எதெல்லாம் சேராது. என் சாமி ஆடி இருக்கேன், நான் தெய்வத்தை நான் சுமக்கிறேன், ஒரு ஆண் தெய்வத்தை நான் சுமக்கிறேன் அப்படின்னா தீட்டு சார்ந்த இடங்கள்ல நான் போய் சாப்பிட்டா எனக்கு சேராது. நிறைய சொல்லுவாங்க, இலவு வீடு, மகப்பேறு வீடு, அது போன்று இந்த சடங்கு வீடு, அது மாதிரியெல்லாம். அதாவது அது தீட்டு அல்ல, எல்லா மனுஷனுக்கும் எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். தெய்வமாவே இருந்தாலும் தெய்வத்துக்கு அது பொருந்துறது தான். ஆனா அந்த நேரத்துல மனிதனை ஒதுக்கி வைக்கணுங்கிற எண்ணம் தெய்வத்துக்கு இல்லை, யாருக்குமே கிடையாது. ஆனா அந்த இடத்துல கொஞ்சம் சுத்தம் கொஞ்சம் குறைவான இருக்கிறதுனாலதான் அது கூட அந்த இடத்துல பொருந்துது. அப்ப இது போன்று தீட்டு வீடுகள் இருந்துச்சு அப்படின்னா அது போன்ற இடங்கள்ல சாமியாடிகள் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த உடம்பு சேராது, ஒரு ஒவ்வாமை ஏற்படும், வாந்தி வரும், தலைவலி வரும், வயிற்றாலை வரும். இதெல்லாம் யாரு உண்மையா தெய்வம் உடம்புல ரத்தமும் சதையும் கலந்து நிற்கும் பாருங்க, அந்த பெருமக்களுக்கு சொல்றேன். நம்ம வருஷத்துல போய் ஒரு தடவை சாமி ஆடுறோம் அப்படின்னா தெய்வம் ஏத்துக்கிறோம், பரிபூரணமா ஏத்துக்கிறோம், மன்னிச்சு விட்டுறோம், என் பிள்ளை அறிஞ்சு தெரிஞ்சு செய்யலாம் அப்படின்னு விட்டுறோம்.
ஆனா முழுமையா நிக்கிற அந்த சாமியாடி பெருமக்களுக்கு இதெல்லாம் நடக்கும். சரிங்க, இது இல்லாம வேற எது சேராது அந்த சாமியாடி உடலுக்கு வேற எது சேராது அப்படின்னா, நான் அசுத்தம் இல்லாம இருக்கேன். எப்படி நான் அசுத்தம் இல்லாம இருக்கேன், நான் ஒரு ஆணா இருக்கேன், ஒரு இளந்தாரி பையனா இருக்கேன், அல்லது இளந்தாரி அந்த இள வயசு பெண்ணா இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்துல நான் சுத்தமாக இருக்கணும். நான் அசுத்தமா இருந்தேன் அப்படின்னா அந்த சாமிக்கு சேராது. என் உடம்புல ஏதாவது ஒரு ஆரோக்கிய குறைபாடை காட்டி கொடுத்துரும். இது இல்லாம நான் திருமணம் ஆயிட்டேன், என் மேல சாமி நிக்குது, பரிபூரணமா நிக்குது அப்படின்னா நல்லா அந்த இல்லற வாழ்க்கையில நம்மளை பரிபூரணமா அந்த சாமி நம்மளை அனுமதிச்சிடும். எந்த ஒரு நமக்கு தடை எதுவும் இருக்காது. ஆனா அந்த இல்லற வாழ்க்கை முடிந்த பின்பு இந்த உடலையும் நாம இருக்கிற அந்த இருப்பிடத்தையும் நாம உடனுக்குடனே நம்ம சுத்தம் செய்யறது தெய்வத்துக்கு மிகவும் சக்தியா அந்த தெய்வம் மறுபடியும். ஏன் அப்படின்னா இல்லறம் அப்படிங்கிறது இந்த தெய்வத்தை அடிக்கடி எப்படி காற்று என்னுடைய தேகத்தை உரசுதோ, காற்று என்னுடைய உடல்ல அடிக்கடி பட்டுக்கிட்டே இருக்கும், அது மாதிரிதான் என் சாமி என்னைய அப்படியே அப்படியே என்னை அப்படியே நோட்டம் அந்த சாமியாடிகளை உடம்ப நோட்டம் பார்த்துக்கிட்டே இருக்கும். தொடும், விடும், விலகும், உணர வைக்கும், இது எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்துல என்னுடைய அந்த தேகம் சுத்தமில்லாம இருந்துச்சு அப்படின்னா அது அந்த தெய்வத்துக்கு கொஞ்சம், அந்த தெய்வத்துக்குமே அது ஒரு அருவருப்பை உருவாக்கிறப்ப, அது போன்று இல்லறம் இருக்கிற அந்த கணவன் மனைவி அந்த சாமியாடி பெருமக்கள் இல்லறம் முடிந்து, இது அவங்க சாமியாடிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்ற மக்களுக்கெல்லாம் பொருந்தாதுங்க. அந்த இல்லறம் முடிந்த பின்பு அந்த இருக்கிற அந்த இருப்பிடத்தையும் ஆடைகளையும் உடலையும் சுத்தம் பண்ணி குளித்து மறுபடியும் அவர்கள் உறங்க சென்றாங்க அப்படின்னா மிகவும் சிறப்பான ஒண்ணு, ஆரோக்கியமான ஒண்ணு. சரிங்க, இது இல்லாம வேற எது சேராது? சாமியாடியா இருக்கேன், எனக்கு வேற என்ன சேராது அப்படின்னா, என் சாமி அந்த எல்லையில நான் இருக்கேன், நான் அசைவம் சாப்பிட மாட்டேன், ஆனா என் எல்லையில அந்த எந்த சாமிக்காக நான் இருக்கணும் அந்த எல்லையில அந்த சாமிக்கு விரதம் பிடிக்கும் போது அந்த சாமிக்கு கொடுக்குற அந்த பலி, அந்த விருந்து, அந்த படையல், அதை எனக்கு ஏத்துக்கிறோம். ஏன்னா அந்த சாமி எனக்குள்ள நிற்குமே, அப்ப அந்த சாமியை விரும்பி அதை பரிபூரணமா ஏத்துக்கிறோம். ஆனா அதை விட்டுட்டு மற்ற நேரங்கள்ல எனக்கு சாமி வந்துருச்சப்பா, என் சாமி கல்லு பிடிக்கும், சாராயம் பிடிக்கும், சுருட்டு பிடிக்கும், அதனால நான் அதை காலத்துக்கும் செய்வேன் அப்படின்னா அது அந்த சாமி ஏற்காது. அது நம்ம உடம்புக்கு சேராது, நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் குறைபாடு வந்துடும். என் சாமி செய்யுது அதனால நான் செய்கிறேன் அப்படின்னு செய்யறது மிகப்பெரிய தப்பு. என் தெய்வத்துக்கு பிடிக்கும், அது ஏற்கணும்னு நினைக்கிற அந்த இடத்துல மட்டும்தான் அந்த சாமியாடிகள் அதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நல்லது, ஆரோக்கியமானது. சரி, இது இல்லாம வேற என்ன சேராது? நான் சாமியாடியா இருக்கேன், எனக்கு வேற என்ன சேராது அப்படின்னா, இந்த தேகம், தெய்வம் இருக்கிற தேகம் அநீதிக்கு எதிராக, அதர்மத்துக்கு எதிராக, பழி பாவத்துக்கு துணையாக, பில்லி சூனியம் செய்வினை ஏவல் இது போன்ற வினைகளுக்கு நான் உடன் போனேன் அப்படின்னா என் மேல இருக்க சாமி சேராது.
என்னைய எப்படி சொல்றது அப்படின்னா, ஒண்ணு என்னைய சாமி விட்டு விலகிறோம், இல்லை அப்படின்னா எனக்கு சரியான ஒரு அடியை எனக்கு கொடுத்துரும் தெய்வம். கண்டிப்பா அதனுடைய கோபக்குரிய அந்த சாமியாடி பெருமக்களுக்கு காட்டுங்க, எல்லா உரிமையும் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த தேகம் எந்த தேகத்துல அந்த சாமி பரிபூரணமா வருதோ அந்த தேகம் வந்து அந்த மக்களுக்கு பொதுவானது, அந்த எல்லைக்கு பொதுவானது, அந்த தெய்வங்களுக்கு பொதுவானது. அப்ப அந்த தேகத்தால பல நூறு நல்ல விஷயங்கள் அந்த இடத்துல அரங்கேற இருக்கும். அப்ப அந்த மேனியை பாதுகாக்கிற பொறுப்பு அந்த சாமிக்கு இருக்கும். அப்ப ஏண்டா உன் மேல வந்து நிக்கிறேன், ஏத்தா உன் மேல வந்து நான் நிக்கிறேன், என்னத்தா இப்படி நிக்கிறிய, நான் உன் காலை இருக்கிற வரைக்கும் என்னுடைய வாகனமா நீ இருக்க, உன்னைய வச்சு இன்னும் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் வரப்போற மக்களுக்கு நான் செய்யணும்னு காத்து நிக்கிறேன், என்னத்தா வழி மாறி திசை மாறி இது மாதிரி நிக்கிறேன்னு அந்த சாமி அந்த வாகனங்கள் மேல அந்த சாமி அடிகள் மேல கோவக்குரிய காட்டும். சரி, வேற இது இல்லாம சொல் பேச்சு, சுய புத்தி இல்லாம சொல் பேச்சை கேட்டு நல்ல மக்களுக்கு சத்தியமான மக்களுக்கு நாம தீங்கு இழைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல உடம்புல இருக்க சாமிக்கு சேராது. அதெல்லாம் யதார்த்தமான உண்மைங்க. ஒரு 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 யாராக இருந்தாலும் அவங்க மேல உங்க குலசாமி வந்துருச்சு, முழுமையா உண்மையா வந்துருச்சு, 100க்கு 100% வந்துருச்சு, அதை உணர முடியுது. அந்த தெய்வத்தால எல்லாருக்கும் நல்லது நடக்குதுன்னு இருக்கிற அந்த சத்தியமான பெருமக்களுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில இதெல்லாம் கடைபிடிக்கணுங்க, கடைபிடிக்கணும். நீதியா உண்மையா சத்தியமா இருக்கிற மக்களுக்கு தாங்க சாமி. உங்க மேல வர்ற சாமி தான் இந்த உலகத்துக்கு அடையாளமா தெய்வ சக்தியோட புகழை எடுத்துரைக்கும். இது போன்ற மேன்மக்கள் எப்படி இருக்காங்களோ அந்த மேன்மக்களோட அடையாளமா அதனுடைய அந்த சக்தியை பிரதிபலிக்கிற தேகமா வாகனமா சாமியாடிகள் இருக்கிறதுனாலதான் குலசாமியோட சக்தி குலமக்க மேல பரிபூரணமும் மனுஷ மேல எந்த அளவு வந்து நிக்குது அதுக்கு சாட்சியாக ஆதாரமாக அமையும். ஏன் ஒரு சில கட்டுப்பாடுகளை ஒரு சில ஒழுக்கமான விதிகளை சாமியாடி பெருமக்கள் விதிக்கணும் அப்படின்னா, அந்த தெய்வம் இட்ட கட்டளை, அந்த தெய்வம் தேர்ந்தெடுத்த தேகம், அந்த தெய்வத்தோட வாகனம், என் சாமியோட அனுமதி இல்லாம நான் எதையும் செய்யக்கூடாது. ஏன்னா நான் எப்போது என்னை என் சாமி என்னை தொடுதோ அப்போது கட்டிய மனைவிக்கு, பெற்ற தாய்க்கு, பெற்ற பிள்ளைக்கு கூட நெருக்கம் இல்லாம இந்த தேகமும் அந்த சாமியாடிகள் அந்த எல்லைக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு தேகமாக அவங்க நிக்கிறது தான் ஆகச் சிறந்த தெய்வ மரபா இருக்கும். அந்த சாமி ஊக்கமா பேசும். என் மேல சாமி வந்துருச்சு, உண்மையா நிக்குது, பரிபூரணமா நிக்குது அப்படின்னா சொந்த பந்தங்களை எப்படி நெருக்கமா வைக்காம எல்லாத்தையும் ஒரு தாய் பிள்ளை போல சரிசமமா பார்த்து எல்லாத்துக்கும் தேவையானதை கொண்டு செலுத்துற பெருமக்கள் தான் ஆகச் சிறந்த சாமியாடி பெருமக்கள். உங்க நாவுல அந்த சாமி பேசணுமா, உங்களை வழி நடத்தணுமா, உங்களை கைப்பிடிச்சு கடைசி வரைக்கும் எல்லா எல்லைகளுக்கும் பவனி வரணுமா, இது போன்று நாம இருக்கணும். மறுபடியும் சொல்றேன், சாமியாடி பெருமக்களுக்கு சொல்றேன், இருக்கிறவங்க கூட இருக்கிற சனம் உங்களை ஏற்கிறாங்க, எதிர்க்கிறாங்க, வேற விஷயம். உங்களுக்கு அவமானங்களை கொடுக்குறாங்க, அசிங்கங்களை கொடுக்குறாங்க, வேற விஷயம். நீங்கள் உங்க மேல தெய்வம் பரிபூரணமா வருது அப்படின்னா, நீங்கள் உங்கள் எதிரிய கூட, உங்கள் பகைவனை கூட, உங்கள் முதுகில் குத்துபவனுக்கு கூட நீங்க நல்லது நினைக்கிற அந்த எண்ணம் தான் உங்களுக்கு வரணும். அதான் உங்க தெய்வத்தோட எண்ணம். குலசாமி எல்லையில, குலதெய்வ எல்லையில தவறு செய்தவர்கள் எல்லாத்தையும் அந்த சாமி தண்டிக்கணும் அப்படின்னா அந்த எல்லையில ஒரு வய மக்க இருக்க மாட்டாங்க. ஏன் ஏன் அப்படின்னா இந்த சாமி எல்லாத்தையும் பொறுத்து சகிச்சு மன்னிச்சு எல்லா மக்களையும் கட்டி அணைச்சு அரவணைச்சு வரும். அந்த குணம் சாமியாடி வரும் மக்களுக்கு இருக்கணும். எத்தனை தீயவனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் நீங்க அதை ஏத்துக்கிறணும், அதை சகிக்கணும், அதை பழகிக்கிறணும். செஞ்சவங்க யாருன்னு காட்டும், அங்க அடையாளத்தை காட்டும், அதனுடைய முகத்தை காட்டும், எல்லாத்தையும் காட்டும். இருந்தாலும் அதை பார்த்து பார்த்து நாம வச்சு இன்னைக்கு இல்லாட்டினாலும் இவங்க நாளைக்கு திருந்துவாங்க, இந்த சாமியோட நிலை இன்னைக்கு உணராட்டாலும் நாளைக்கு உணருவாங்க, இப்ப இல்லாட்டாலும் அந்த சாமிக்கு நாளைக்கு வலிமை சேர்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த குலமக்களையும் அந்த குல தெய்வங்களையும் குலதெய்வ எல்லையையும் கொண்டு செலுத்துற பெருமக்கள் தான் ஆகச் சிறந்த சாமியாடி பெருமக்கள். மனுஷன் மேல சாமி வர காரணமே இதாங்க. மனுஷன் ஒரு சாமி மேல வந்து ஒய்யாரமா சிங்காரமா சம்மணங்கால் போட்டு உட்கார காரணம் என்ன அப்படின்னா, அந்த சாமி எல்லா மக்களுக்குமாக எப்படி சிலையாக இல்லாம, அருவமாக இல்லாம, உருவமாக இல்லாம மனுஷ மேல நின்று மக்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுத்து, மக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்து, மக்களை எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று பாதுகாத்து வரும் இந்த மானிட தேகம்தான் சாமியாடி வரும் மக்கள். அதை புரிஞ்சுக்கணும். அந்த தேகம் பொண்ணுக்கும் பொருளுக்கும் இது போன்று ஒரு சில அறுசுவை உணவுகளுக்கும் எதுக்குமே அதுக்கு மதிமயங்காம சத்தியமான வழியில் அந்த சாமியை கடைபிடிச்சு கொண்டணைக்கிற பெருமக்கள் தான் காலத்துக்கு அந்த சாமி அவங்களை விட்டு விலகாது. அவர்கள் சொன்ன சொல்லு 100க்கு 100% பலிதமாகும். அவர்கள் போன இடம் அந்த சாமி வந்து நின்ன இடமாக மாறும். அவர்களுக்கு மாலைகளும் மரியாதைகளும் கேட்காம அவங்களை தேடி வரும். அந்த சாமியாடி வரும் மக்கள் அந்த குலதெய்வ எல்லைக்கும் அந்த மக்களுக்கும் பாதுகாப்பு அரணாக அந்த சாமி போல காத்து நிற்பாங்க. அதுதான் குலதெய்வ எல்லையில இருக்க சாமியாடி வரும் மக்களின் ரகசியம். மனுஷ மேல ஏன் மனுஷ மேல பெரும் பெரும் தெய்வங்கள் வர்றாங்களா, ஏன் குலசாமி மட்டும் வரணும்? என்ன காரணம் அப்படின்னா, ஆகச் சிறந்த அதிகாரமிக்க மனுஷனுக்கு மீறின ஒரு சக்திகளாக, நல்ல ஒரு திறம் பெற்று ஆற்றல் மிக்க வலிமை கொண்ட மக்களாக அந்த சாமியாடி வரும் மக்கள் மாறி நிற்கிறார்கள், நின்றார்கள் அப்படிங்கிறத நம்மளுடைய முன்னோர்கள் வழி வழியாக நமக்கு கொண்டு வந்து கை சேர்த்து நிற்கிறது. அதனால சாமியாடி வரும் மக்களுக்கு சொல்றேன், உண்மையா இருங்க, நீதியா இருங்க, சத்தியமா இருங்க. ஆசைக்கும் பேராசைக்கும் மதி மயங்காதீங்க. சொந்த பந்தங்களுக்கு ஏதோ நமக்கு அவர்களுக்கு சாதகமா எந்த செயலும் செய்ய எல்லாரையும் ஒன்னா பாருங்க, அந்த சாமி போல பாருங்க. உங்க மேல அந்த சாமி 100க்கு 100% இந்த தேகம் மறந்தாலும் இந்த தேகத்தை தனக்குள் இணைத்து குலதெய்வ சக்தியாக காலத்துக்கு அது காத்து வருங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி சாமியாடி வரும் மக்களுக்கு எது சேராது அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு, புதிதாக சாமியாடும் பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இத்தகைய பதிவுல ஒரே ஒரு விஷயம் கடைசியா சொல்றேன். யாராக இருந்தாலும் எத்துணை சக்தி பெற்ற ஆற்றல் பெற்ற வசதி படைத்த எவ்வளவு பெரிய பெருமக்களாக இருந்தாலும் ஆணவம், அதிகாரம், அகம்பாவம் அவங்களுக்கு வந்துடக்கூடாது. நான் சாமி ஆடுறேன், எனக்கு கீழே தான் நீங்க, நான் சொல்றதைத்தான் நீங்க செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆணவம் யாருக்கு வந்துடக்கூடாது. அது வந்துச்சு அப்படின்னா தலைக்கு அந்த போதை ஏறி ஒண்ணும் இல்லாம மண்ணோடு மண்ணாக நம்மை சாய்த்து விடும். அதனால எப்பேற்பட்ட சக்தி வந்தாலும் நாம சாதாரண மனுஷனா பந்த பாசத்தோட நம்மளால முடிஞ்ச அன்பை மட்டுமே வெளிப்படுத்தி சாமி வந்து நம்மகிட்ட பேசி அதனுடைய சுயரூபத்தை காட்டுறது அது வேற. இருந்தாலும் சாதாரண மக்கள் போல, எளிய மக்கள் போல, எல்லாரும் போல நீங்கள் மிகவும் எளிமையாக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கும் சாமியாடி ஒரு மக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.